Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து நம்ம வந்து இந்த ஸ்ப்ரிங்க்லர் வந்து அப்ளை பண்ணிருந்தோம். அதற்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட்டால் வந்து நமக்கு மானியத்தில் ஒரு 30 ஹோஸு வித் அதோட ஒரு 3 ஸ்ப்ரிங்க்லர் கொடுத்துருந்தாங்க. நமக்கு பாசனம் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா வாய்க்கால் பாசனம் தான். அதனால் நமக்கு ஸ்ப்ரிங்க்லர் தேவைப்படாதனால நம்ம வந்து இந்த ஹோஸை வந்து தண்ணி நம்ம இடத்துக்கு எந்த பகுதிக்கு தண்ணி வேணுனாலும் இந்த ஹோஸ் மூலமாக நம்ம கொண்டு போய்க்கிடலாம். பாசனமும் சீக்கிரம் பாய்த மாதிரி பண்ணிக்கிடலாம். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா தண்ணீர் விரயமாகாது, நமக்கு பாசனமும் சீக்கிரம் பாயும். இதோட கனெக்ஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா போல்ட் டைப் தான். 2 போல்ட்டை லூஸ் பண்ணிவிட்டு கிளிப்பை உருவனோம்னா பைப்பை கழட்டி எடுத்துக்கலாம். இது வந்து கிணத்து மோட்டர்லேருந்து பெர்மனெண்ட்டாக நம்ம கேட் வால் போட்டு பெர்மனெண்ட் செட்டப்பாக செட் பண்ணி வச்சுருக்கோம். நமக்கு வந்து கிணத்து மோட்ரு 5 HP motor, 3 inch பைப்பில் தண்ணி வரும். இது 2.5 இன்ச்சு பைப் தான். அதனால் தண்ணியை கொஞ்சம் குறைச்சி விடுறதுக்காண்டி ஒரு ஹோஸில் நம்ம கொஞ்சம் ஏர் வாலில் பிரித்து.